காய்கறி ஏலம்.
300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, 300, 300, 300.
தலைவரே.
300.
10 கிலோ 300 ரூபாயா?
10 கிலோ, ஒரு சாக்கு 300.
ஒரு சாக்கு 300 ரூபா தள்ளுபடியா?
சாக்கு 300 ரூபா. ஆமா, அவ்வளோ விலை குறைவு.
அவ்வளோ விலை குறைவா?
ஆமா, 300 ரூபா.
சரி.
300 ரூபா, 300 ரூபா.
இந்த அளவு.
300 ரூபா, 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 300 ரூபா. சரியா? 300 ரூபா, சரியா? 300, 300, 300.
தலைவரே, இது ரொம்ப விலை குறைய காரணம் என்ன?
சரக்கு வரவு அதிகம்.
வரத்து அதிகம். ஓ, செலவு ஓ.
வரவு அதிகம். செலவு கம்மி.
அதனால.
அதனால தான் விலை குறைவு.
விளைச்சல் அதிகம்.
விளைச்சல் அதிகம். ஆமா, விவசாயிகளுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை.
பிரயோஜனம் இல்லை.
ஆமா, வியாபாரிகளுக்கு கொண்டு நல்ல விலைக்கு விற்க முடியாது. கொண்டு ஒரு ஆள் வியாபாரி வித்தாலும் வித்துட்டு போக முடியும்.
போக முடியும்.
ஆனா கடும் பாதிப்பு வந்து விவசாயிகளுக்கும் எங்க கமிஷன் கிடைக்கும்.
விவசாயி. கஷ்டம்.
ஆமா, ஏன்னா விவசாயிக்கு பைசா கிடையாது. வண்டிக்காரன் வாடகை வாங்கிட்டு போயிடுவான். அது கூட எங்களுக்கு எடுத்துட்டு போவான், பைசா கொண்டு வர மாட்டான்.
ஓ.
ஏன்னா அவனுக்கு எங்க போலீஸா விற்காது.
விற்காது.
விற்காது. அப்படி லாஸ் ஆகுறது முதல்ல விவசாயி, ரெண்டாவது நாங்க. ஆனால் அவர் ரொம்ப பாதிப்பு. அரசாங்கமும் விவசாயிகளை கவனிக்கல.
கவனிக்கல இல்லையா?
கவனிக்கல. Okay, okay.
இல்லை, பல லோனுகளை எல்லாம் கொடுத்துருக்க, விவசாய கடன் தள்ளுபடி.
அது பெரிய பெரிய பணக்காரன் தான் எடுப்பான் சார்.
அப்படியா?
பாவங்களுக்கு கிடைக்காது.
இல்லை, அது முன்னால தான் அப்படி இருந்து, இப்போ அப்படி கிடையாது.
ஐயா, 300ல ரெண்டு சாக்கு. இல்லையா?
இது சின்னது.
சும்மா கடையில் பார்த்த போய் சொன்னேன் காணாமா.
இது சின்னது.
சுபாஷ் எழுதியா ரெண்டு.
ஆமாம், பண்ணிட்டு இருக்கேன். ஆமாம்.
அப்ப அதுக்கு 300 போடு.
ஆமாம்.
இதுக்கு 300 போடு. ஆமா.
நியாய நீதியெல்லாம் பேசக்கூடிய ஆள்.
அப்படியா?
தங்கமான ஆள்.
நல்ல ஒரு பாட்டு பாடுவீங்களா தலைவர் நீங்கள் அவரை பற்றி? அவரை பற்றி.
ஒரு ஆள் முடிஞ்சா பாடு.
அவரை பற்றி ஒரு பாட்டு பாடுங்க தலைவரே.
பாட்டு நல்ல பாட்டு பாட முடியாது, நல்ல
இல்லை, நீங்கள் சொல்லுங்க. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
நல்ல பேரை வாங்க வேண்டும் தங்கமான குணமே.
சரி பெரியவரா, உங்களை எந்த இடம்?
எனக்கு நாகர்கோவில்.
நாகர்கோவில் தானா?
நாகர்கோவில்.
சரி.
ஊருன்னு சொல்லுங்க.
அப்போ நாகர்கோயிலின் பெருமைகள் சொல்லுங்க.
பறக்க.
பறக்க.
நல்ல செழிப்பா இருக்கு நாடு.
செழிப்பா இருக்கும்.
ஆமாம்.
பறக்கையின் பெருமையை சொல்லுங்க. ம்.
எல்லாம் குடியார பாக்க.
அப்படியா? இப்போ தானே குடிகாரன். நில்லுங்க தலைவரே.
அவரு போங்க.
பாரு, நீங்களும் பாருங்க.
அவரு போங்க.
50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா.
தலைவரே, 50 ரூபா எத்தனை? 10 கிலோயா?
ஒரு கூட்டம் சார்.
இந்த கூட்டமே 50ஆ?
ஒரு கூட்டமே, ஆமா, 50 ரூபா.
இது தூக்கி மாற்றக்க 100 ரூபா கொடுக்கணுமே.
இது மாதிரி 100 ரூபா கொடுக்கணும். அதை பறிச்சு கொண்டு வரைக்கும் 500 ரூபா கொடுக்கணும்.
500 ரூபா கொடுக்கணும்.
ஆமா. அது 50 ரூபா கேள்வி இல்லாம இருக்கு.
அப்போ ரொம்ப கஷ்டமா போயிட்டு இருக்கு.
ஆமா, கஷ்டம். கஷ்டத்தை தான் ஓடிட்டே இருக்கு. ஆமா, விவசாயிகளுக்கு எல்லாமே கஷ்டம் தான்.
அப்போ 50 ரூபா லேலம் சொன்னாலும் கேட்கறதுக்கு மறு வேலை கேட்க ஆள் இல்லை.
ஆள் இல்லை, அதுக்கு மேல கேட்க ஆள் இல்லை.
என்ன செய்ய முடியும்?
ஒண்ணுமே செய்ய முடியாது சார்.
ம்.
ஆமா.
அப்போ
50 ரூபா.
அப்போ இதுக்கு மாற்று வழி ஏதாவது இருக்கா?
மாற்று வழி இனி இது ஐட்டம் குறையும். இனி உங்களுக்கு புரட்டாசி இருக்குல்ல, புரட்டாசி பிறந்தாச்சு, அது நாளை பிறக்க போகுது. அடுத்தால மழைகள் அடிக்கும். மழை அடிக்கும் போது நிறைய அழியும்.
அழிஞ்சு போகும்.
அழியும் போது விவசாயம் குறையும். குறையும் போது துட்டு கிடைக்கும்.
விலை கூடும்.
அப்போ எந்தெந்த விவசாயி இருக்கோ அவன் நோட்டை எண்ணிட்டு போவாங்க.
அப்படிதான்.
ஆமாம். சரி சார், சரி பாப்போம். ஏ வரியா, நான் 100 ரூபா இருக்குதா பாரு. ஒரு அவன் சேர்ந்தா 100 ரூபா தெரியும் பாரு.
சரி, அப்பா அங்கே பாடு. சரி, நான் வாங்கினு கேட்டா அடுத்து நாடகம் வேணுமா? ஆவேலே நாடகம் வேணுமா? நாடகம் சூப்பர் ஐட்டம் பாக்குறியா? எல்லாம் பாப்பா. ஆ சரி சார், ஒரு தனிங்க நீங்கள் முதலாளி வந்த அப்புறம் எடுக்க முடியாது. இப்போ எடுத்து நீங்கள் வச்சுக்கணும். ஆ எடுத்து கொண்டு வந்துட்டாங்க. ஓடி வா. என்ன காமிக்கலாமா?
எங்க இறங்குனா பொருள் பேரை சொல்லல, எந்தெந்த ஐட்டம் தெரிய மாட்டேங்குது.
இருக்கட்டும். இப்போ 2 4 6 7 இருக்கு. 7 வந்து 2 ரூபா இருக்கட்டும். அது நீ இறக்க முடியும். இறக்குன்னு யாருன்னு கேளு. ஆமாம், எப்பா சுரக்கா இருக்கட்டா? சுரக்காலாம் கிடையாது, ஷார்ட்டேஜ் தேவைப்பட்டா எடுத்துக்கங்க. அது மாதிரி குருத்து காலம் இந்த மாதிரி விரல அப்படி விரல் உள்ளவன். ஆமாம், அவ்வளோ பிஞ்சு.
சரி தலைவர், அந்த சுரக்காவுடைய மருத்துவ குணங்கள் சொல்லுங்க.
சார், சுரக்காய் வந்து நிறைய நோய்களுக்கு குணப்படுத்தும் சார்.
ஆ
ஆமாம், அதே போல் கூட்டு வச்சு சாப்பிட்டாலும் அழகாக இருக்கும்.
ஆ
ஆமாம், பால் இல்லாத இருக்கவங்களுக்கு நிறைய சுரக்காய் சாப்பிட்டா பால் நிறைய வரும்.
ஆ சரி சரி சரி.
ஆமாம், தன்னாலே ஊறிடும். ஆமாம் ஆமாம் ஆமாம், நம்ம ஆக்கி எடுக்கணும்னு கேட்டால் ஒன்றும் கிடையாது.
ஆ வந்துட்டே இருக்கும்.
அது பாட்டு ஊறி வந்துகிட்டே இருக்கும், அது கொடுத்துட்டே இருக்கான்.
ஆ ஆ பசுமாட்டுக்கு.
அது அநேகமாக இது வந்து கூடுதல் வந்து பசுமாட்டுகளுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா பசுமாட்டு பால் நிறைய கறக்கணும் பார்த்தீங்களா, அதனால பசுமாட்டு தான் வாங்கி கொண்டு கொடுப்பாங்க.
ஆ ஆ சரி சரி.
ஆமாம், வாய் உறவு நிறைய ஹோட்டலில் கூட்டு போடுவாங்க.
ஆ ஓ கூட்டுக்கு. ஆ ஆ நல்லா இருக்கும்.
நம்ம வீட்டில் நீங்கள் கூட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ஆ ஆ சரி சரி.
பருப்பும் போட்டு வச்சாச்சுன்னா ஆட்டு இறைச்சி மாதிரி இருக்கும். ஆமாம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
இந்த உடலில் உள்ள நீரெல்லாம் குறைஞ்சி போகும்.
நீர்லாம் வரும், நீர் வத்தம், உடம்பு சிறுத்துரும்.
நீர் வற்றம் சிறுத்தலாம்.
அப்படி என்ன என்ன இருக்கு பார்த்தீங்களா, இந்த உடம்பு இப்படி சிறுத்தையாக இருக்கும்.
ஆ கிட்னி அடி வாங்கணும்னு சொல்லியாரு, உண்மையா?
அது அவருக்கு கிட்னி வந்து ஏற்கனவே போய்.
ஆ ஓ ஓயாம தின்னா.
பாடு கேட்டா நீங்க போய்க்கிட மாட்டியா?
ஓ அளவோட தின்னா பிரச்சனை இல்லை.
ஆமாம், என்ன வைக்கலாமா? இருக்கட்டா? 8 ரூபா இருக்கட்டா? என்ன பாரு, என்ன பாரு, 8 ரூபா இருக்கட்டா? பாரு, என்ன தனி பிஞ்சுதான், எந்த மாற்றமும் கிடையாது. ஆமாம், வைக்கலாமா? 7 ரூபாய் கேள்வி. வைக்கலாமா? 7 ரூபாய் கேள்வி. வைக்கலாமா? 7 ரூபா, 7 ரூபா, 7 ரூபா, 7 ரூபா, 7 ரூபா, 7 ரூபா. ஏ ஏழு ஏ தா இடம் போடுவாயா? தாசு எடை போடணும். 7 ரூபா எழுது அப்படி சொல்றக்கா என்ன? ஆ 7 ரூபா வந்து பையனை கொடுக்கணும். என்ன நீங்கள் பையன், நம்ம பையன் தானே, அவனை கொடுக்கணும். ஏய் இடம் போடுவாங்க,
அசால்ட்டா பேச அடிச்சு போடுவாங்க.
ஓடி வா. 8 ரூபா போட்டு எடுத்துக்கோங்க. சூப்பர் தண்ணிங்க, நச்சுன்னு இருக்கும். ஒரு கூட இருக்குடா. ஏய் நான் இது 50 ரூபா கொண்டு வா, 50 ரூபா கொண்டு வர. ஆமாம், அது இன்னும் நிறைய நேரம் எடுத்து அதெல்லாம் அவங்க மக்கள் கேட்பாங்க. நீங்கள் யூடியூப்ல வந்து அடிக்க வைக்கிறீங்களா?
அடவு இப்போ அங்கே எடுத்துக்கணும். அதெல்லாம் அடவெல்லாம் போடும் சில மாட்டான்னு.
அப்படி சிலம்பு தெரியுமா தலைவரே? தற்காப்பு தலை தெரியுமா?
அதெல்லாம் உங்களுக்கு ஒரு காலங்கள்லாம் நம்ம டிராமா சைடுல நடிச்சிட்டு இருந்தோம்.
ஆ ஓ அப்படியா?
ஆமாம் ஆமாம்,
கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் வரும்.
அப்படியா?
உங்களுக்கு நிறைய கூட்டங்கள் நின்று ஒன்றுக்கு மேலே ஒன்று கேட்டுட்டு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ஆ ஆ அப்போ தான் ஆட்டம் வரும். ஆ
ஆமாம், 8 9 10 12 13 25 35.
ஆ சரி தலைவரே, அந்த ஆடிய ஆட்டம் என்னன்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா?
ஆமாம், அந்த பாட்டு வந்து
அந்த பாட்டு ஒன்று பாடலாமா?
என்னடி மைய அம்மாவும் கண்ணில் மைய.
ஆ
பாட்டு பாடி விடுப்பா.
இவருக்கு ஒரு சூப்பர் ஒரு சம்பந்தம் பார்க்கலாம். நல்ல வியாபாரம் இப்ப. நல்ல பிசினஸான ஆளு.
சரி.
ஆளு குணத்துக்கு
அவரை பற்றி புகழ்ந்து ஒரு பாட்டு பாடுங்க தலைவரே.
தங்கமான ஆளு. அவரை எவ்வளவு எடுத்து கொண்டு போடுங்க.
350 ரூபாய் கேள்வி. ஏம்மா, வண்டியெல்லாம் வந்துட்டு இருக்கு. சும்மா வரேன்னு நினைக்காதீங்க. 350 ரூபாய் கேள்வி. 350, 350, 350. ஒரு தரம் 350, ரெண்டு தரம் 350, 350 வாரியா? 350, 350, 350, 350, 350. எத்தனைம்மா? ஒன்று தானா? 350, மூணு துண்டா இருக்கு. 350 ரூபாய். ஓகே. அடுத்து ஒரு காணுமா? ஒரு காணுமா? சூப்பர் நாளுங்க. காய பத்தி பார்க்கணும். என்ன? ஒன்று வைக்கணுமா? விலை விடாங்க. ஏப்பா, 350 வைக்கலாமா? 350 வைக்கலாமா பாரு. என்ன? என்ன பாரு, என்ன பாரு. யாருக்கு பார்க்கறது? ஏமாத்திக்கிறேன் இல்லையா? நம்மளோட ஏப்பா, 60 கிலோ மூடை தான். ஆமாம், அதையும் பார்த்துக்க. 60 கிலோ மூடை தான். பார்த்துக்க. சார், வாங்க.
கத்திரிக்காய்.
நீங்கெல்லாம் பெரிய விவசாயி.
கத்திரிக்காய் இங்கே இருக்கும், கேட்டு பாருங்க.
என்ன சார்?
கத்திரிக்காய் இருக்கா? கத்திரிக்காய்.
வரல, வண்டி வைப்பாங்க. என்ன பொறுத்த
ஏலம் 350 மூடை.
கிலோ ஒன்றா ரெண்டா?
50, 60 கிலோ இருக்கும்.
நான் ஒன்று இந்த பையன் வாங்க.
கும்பளைக்காய் வாங்குதீங்களா? கும்பளைக்காய் 50 ரூபா தள்ளுபடி. ஆமாம், கும்பளைக்காய் தான் இருக்கு. முட்டுக்கூலி கூட இல்லை.
ஏம்மா, ஒரு 80 ரூபா கொடுங்க. பைக் வரணும், வரணும், வரணும். வைக்கலாமா? வைக்கலாமா? 50 ரூபாய் கேள்வி. சும்மா நின்னா பிரயோஜனம் இல்லை தம்பி. ஐட்டம் எடுக்கணும். கண்ணாடி போட்டு நின்று ஆடிட்டா போறாது. ஆமா, 50 ரூபாய் கேள்வி. 50 ரூபாய். 50 ஒரு தரம், 50 ரெண்டு தரம், 50, 50, 50, 50. 50 வாங்கி. இந்த ஒன்று இருக்கட்டா? 350. ஆ, சரி. ஏம்மா, இந்த வைகுண்டம் ஏழை ஒன்று.
குடும்பம் 50 ரூபா கொடுங்க.
ஏ, தாரேன்.
தாரேன்னு பேசிட்டு உடனே கொடுக்கணும்.
சரி, 100 ரூபா இருக்குதா? எப்படி கேட்டா? கேளு, கேளு, கேளு. 50 ரூபாய் கேள்வி. 50 ரூபாய் மேல உண்டுமா? 50 ஒரு தரம், 50 ரெண்டு தரம், 50, 50.
மொத்தமா என்ன சாமான் 50 ரூபா?
ஏ, வைகுண்டா, ஆறு ஒன்று இருந்தா, அது துண்டு 50 ரூபாய்.
மச்சான்.
சரி, நல்லா கை, கை.
350 போச்சு தலைவரே. கூட்ட கால் இருந்தா கூடும்.
60 கிலோ மூணு.
இது எப்பவுமே 60 ரூபா வித்துட்டு இருக்கு. 300 இருக்கு. ஐயா,
ஆ?
60 கிலோ மூடை தான். 400 ரூபா இருக்கு.
60 கிலோ.
அது 600 ரூபா வித்துட்டு இருக்கு. அது தெரிஞ்சுக்க. எழுதணுமா?
என்ன கொண்டு வந்து எழுதிக்க சொல்லு.
எழுதணுமா?
வெளியில வெளியில போக.
400 ரெண்டு ஜெயிக்காதீங்க. வேண்டாம் மக்களே, கேட்டா நீ ஏழு மூட்டை நீ போய்.
கத்திரிக்காய் வரல, கத்திரிக்காய் வந்த பிறகு 10 கிலோ விடுமா?
ஏழு மூட்டை you are போய். ஜெயிச்சா எப்பா, 400 எழுதியா? சரி, ஓகே. கொப்படை இருக்கு.
காயை பார்த்து எந்த காய்க்கு எந்த விலைன்னு தெரியாம.
பொருளை பார்க்கணும். சரி, வாரியலா?
அது 50 ரூபா கொடுக்கணும். கடைசி ஒன்று.
என்ன?
அழகான சைஸ். பொடி இல்லை, பொடி இல்லை. நீ எடுத்து
கெச்சி கொண்டாங்க, வாங்கி. ஏய், சரவணா, ஒரு கெச்சி கொண்டாரு. ஏ, கொடுத்தாங்க. ஏ தம்பி, ஒரு ரூபா தானே ஒன்று.
எப்படி கொண்டு வந்து?
ஏய், ஏ சரவணா, வரலையா? ஏ சரவணா, இது 1 ரூபா தானே அந்த பையன்?
கும்பலாங்கோட வாங்கியது.
ஆ, ஒன்று வாங்கினா இது வாங்கியாச்சா? ஓ, திருப்பி எப்படி தானே?
வாட்ஸ்அப்.
ஐயா, வேணாம். இது 60 கிலோ மூடை 350 ரூபா. வேணுமா? 60 கிலோ மூடை 350 ரூபா.
ஐயா, பிடிச்சாங்க. ஐயா, கொண்டு போக முடியாது.
பிரிச்சா தானே ஐயா, தம்பிக்கு தெரியும். தம்பி பார்க்காம உங்களுக்கு எப்படி தர முடியும்? ஒரு மழை மரம் கூட.
சரி, 60 கிலோ 350 இருக்கட்டா?
350.
60 கிலோ 350 ரூபா.
60 கிலோ, 60 கிலோ மேலே தான் இருக்கு. ஆமாம்.
வெள்ளரி.
வெள்ளரிக்கா. தனி பச்சை விட்டு எந்த மாற்றமும் கிடையாது. ஆ, வைக்கலாமா? சரி, வா, அண்ணாச்சி ஒன்று வாங்கி. சரி, வேற பார்க்குறீங்களா? வேற பார்க்குறீங்களா? என்ன பார்க்குறீங்க? ஏய், சரவணா.
அதை அடிக்க சொல்லுங்க.
ஏன் போட்டு ஒரு நிமிஷம். ஏய், இதை கொண்டாங்க. ஆ, என்ன ஆளு? ஆ, எடுங்க. எடுங்க. ஏப்பா, ஒன்று தூக்கி இல்லையா? எழுதிங்க. யார் யாருக்கு வாங்கி வாங்கி? யாரும் இதுல ஆள் இருக்கு, ஆள் ரெண்டு இருக்கு. யாரும்? ஆ, அந்த பிள்ளையோட போட்டுருமா? அதை கொடுத்துட்டு.
ஆசானு மனவா.
150 ரூபாய் கேள்வி. 150, 150 வாரியா? 150. 40 கிலோ மூடை. என்ன? 40 கிலோ மூடை. 150, 150, 150, 150. வண்டியெல்லாம் வந்தாச்சு. இன்னைக்கு ஓனத்துக்கு வாங்கி 150. ஐயா, 40 கிலோ, 48. 150 ரூபா. 150, 150, 150, 150 ரூபா, 150 ரூபா. விட்டுடலாமா? 150 ரூபா, 50 ரூபா, 150 ரூபா, 150 ரூபா. எப்பா, 108. சரி, ஆபீஸ் உனக்கு எது வேணும்?
எத்தனை? மூணுமா?
ஆமா. ஏய், ஒரு மணி நேரம் வேறு. ஏய், ஒன்று.
அது டி.ஏ. தாசன்.
யாரு?
டி.ஏ. தாசன். டி.ஏ. தாசன்.
130,
50, 60, 160, 70, 80, 80, 180, 90, ஒன்று 90 ஒன்றாங்க. ஒன்றா சரி இல்லைங்க. அப்படியா? 150, 60, 170, 170 ஒன்று. இந்த ரெண்டையும் கேளு. 100 ரூபா. 100, 110.
ஹலோ, இது என்ன கொலை இது?
ஒன்று 10, ஒன்று 10ல துளுவன்.
துளுவன், வெள்ளை துளுவனா?
ஆ, வெள்ளை துளுவன். அப்படியா, 70 ரூபா.
சிவப்புல இனம் மாறினதா, இது வேறயா?
ஆ?
சிகப்பு இனம் மாறினதா, இது வேறயா?
இல்லை, இல்லை, இல்லை.
இது வேற.
இது கோழிக்கோடு.
ஓ, கோழிக்கோட்டு துளுவனா?
80, 90, 90 ரெண்டு எழுதிக்க. அப்படியா? 40 ரூபா, 40 ரூபா, 40 ரூபா, 40 ரூபா, 40 ரூபா, 40 ரூபா, 40 ரூபா.
தலைவரே, ஒன்று 40ஆ, ரெண்டு 40ஆ?
ஒன்று, ஒன்றுக்கு, ஒன்றுக்கு தான்.
ஒன்று 40.
எத்தனை போட்டாலும் ஒன்றுக்கு தான் விலை.
ஒன்றுக்கு, ஆ.
40. அங்கே போட ரெண்டும் சேர்த்து. அங்கே ரெண்டும் போடும். 40 ரூபா, 40 ரூபா, 40, 40, 40. அண்ணாச்சி, ரெண்டு வேணுமா? 40 ரூபா. 40, 40, 40, 40. நான் ஒன்று 50 ரூபாயில ஒன்று வாங்க.
ஒன்று 50ல ஒன்று.
போடியா? 30 ரூபா, 30 ரூபா, 30 ரூபா. 30 ரூபா செய்து போயிட்டு வாங்க.
30ல ஒன்று செய்து.
போடியா?
30 ரூபா விடும்.
15 ரூபா. போடுங்க ரெண்டு. ஆ, 15 ரெண்டு வாங்க.
அப்போ 60 ரூபா விடும். 40, 280.
அதே
பாருங்க, வர வர நின்னுட்டு ராத்திரி போயிட்டு போவாங்க. ஏய், சொரக்காப்பா என்ன? ஏய், சரவணா.
இது சுரக்கா. 5 ரூபாய் கேள்வி, 6 ரூபாய் கேள்வி, 7 ரூபாய் கேள்வி, 7 ரூபாய் 8, 8 ரூபாய் கேள்வி, 9 ரூபாய் கேள்வி, 9 ரூபா, 9 ரூபா, 9 ரூபா, 10, 10, 10, 10 கேள்வி.
புரியல, என்னது?
அது கிலோ 10 ரூபா சுரக்கா. அடுத்தது, ஏம்மா, 1ஆம் நம்பர் பயறு தான். தேவைப்பட்டா எடுத்துக்கிடுங்க. கேளுங்க, 1 ரூபா.
10 ரூபா.
10 ரூபா மூணு கேள்வி. 11 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா, 13 ரூபா, 14 ரூபா, 14 ரூபா, 14 ரூபா, 14 ரூபா, 5, 15 ரூபா, 15 ஒரு தரம், 15 ரெண்டு தரம்.
தலைவரே, 1 கிலோ 15 இல்லையா?
1 கிலோ 15 ரூபா சார். 15 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா. என்ன புஷ்பம்? 15 ரூபா. பயறு கிடைக்காது இன்னைக்கு. அதுவும் தெரிஞ்சுடுங்க. 15 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா. 6, 16 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா, 15 விடலாமா? 15 ரூபா விடலாமா? 15 ரூபா விடலாமா? 15 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா. இந்தாப்பா, 15 ரூபா பிரியாணி.
இது மற்ற
15 ரூபா பிரியாணி. மாத்து, மாத்து.
இது பயறு, பயறு, பயறு.
பயறு, பயறு.
15 ரூபா 1 கிலோ.
அடுத்தது.
பீன்ஸ் மாதிரி இருக்குங்க.
வள்ளிப்பயறு.
இது வந்து பயறு. அதுக்கு பேர் பீன்ஸ்.
இது பீன்ஸா?
இது பயறு. இது பேர் பயறு ஐயா. அது வந்து பீன்ஸ். அது 70 ரூபா. இது 15 ரூபா பேரு.
இது என்னது? அடுத்த வியாபாரம் நடக்கு பாத்தீங்களா?
அடுத்த வியாபாரம்.
இது நாரங்.
நாரங்காய். பாத்தீங்களா? நாரங்காய். கேளுங்க, 1 ரூபா.
10 ரூபா.
10 ரூபாய் கேள்வி. 11 கேள்வி. 12 கேள்வி. அதில் முடிஞ்சது, முடிஞ்சு விலவு. முடிஞ்சு விலவு அப்புறம். 12 ரூபா. 13 ரூபா. 13 ரூபா. 14 ரூபா. 15 ரூபா. 15 ரூபா. 16 ரூபா. 16 ரூபா. 16 ரூபா. 17, 17 ரூபா. 8, 18, 18, 9, 9, 19, 20, 20, 20. எப்பா, 20 பிரியாணி. அடுத்து, யாரா உருட்டு மிளகா கேட்கிறீங்களா? உருட்டு மிளகா கேட்கிறீங்களா? என்ன, உருட்டு வைக்கலாமா? இதான் உருட்டு.
ஆமா.
40 ரூபா கேட்டா?
கிலோ எவ்வளவு? எத்தனை கிலோ?
ஆ? ஏம்மா, கிலோ வந்து உங்களுக்கு 20க்கு 19 கிலோக்கு நீங்கள் ரூபா கொடுக்கணும்.
19 கிலோ, 20 கிலோ.
சாக்கு 10 ரூபா கொடுக்கணும்.
ஆ?
19 கிலோவுக்கு ரூபா கொடுக்கணும். இந்த சாக்கு 10 ரூபா கொடுக்கணும். பார்த்துங்க.
நீங்கள் உருட்டு போட்டா நாங்கள் என்ன செய்ய?
வைக்கலாமா? 40 ருபீஸ். வைக்கலாமா?
ஹிந்தி தான் தெரியுமா? இங்கிலீஷ் தெரியாது.
1971 SSLC.
நீ பிறந்திருந்தியா? அப்போ நீ பிறந்திருந்தியா? 1971 SSLC. அன்னைக்கு, ஏய், அன்னைக்கு மொத்தம் ஆறு பாடம். ஆறு பாடம் வந்து ஒன்று விருப்ப பாடம். இந்த ஆறு பாடமும் ஒட்டுமொத்தமாக பாஸ் ஆனால் தான் பாஸ்.
சரி, போட்டு இப்போ ஏலத்தை விடுங்க.
ஒன்று தோத்தாலும்
பழைய
இன்னும் ஆறு எழுதணும். இப்போ அப்படி இல்லை, ஒவ்வொரு பாடமாக எழுதி MA, BSc, DSC, OSC என்ன டிகிரி வாங்கிக்கலாம். அன்னைக்கு வாங்க முடியாது.
சார், உங்களுக்கு தெரியுது, எங்களுக்கு தெரியணுமே. படிக்கணும். எங்களுக்கு தெரியலையே.
ஐயோ. ஆ, வைக்கலாமா? 40 இருக்கட்டா?
போடுங்க.
40 இருக்கட்டா?
இல்ல, நீங்க கேளுங்க, கூடுங்க.
ஆ, கூப்பிடுங்க.
பாருங்க.
ஐயா, 40னா கொடுப்போம்.
விலையை கூடுங்க.
கூப்பிட்டா உங்களுக்கு கிடைக்காது, அடுத்தவங்க கொண்டு போயிடுவாங்க.
யாரும் கொண்டு போட்டு.
ஆ, அப்போ சரி, அப்போ உங்களுக்கு கரெக்டாக.
அது யாரோட போட்டு நீ ஏலத்தை விடுறீங்க?
நீங்க ஏலத்தை கூடுங்க, அதுக்கு இல்ல.
வாடா, ஏலம் அடிக்க போட்டா.
வேண்டாம், இருக்கட்டும், நான் பார்த்து கொடுத்துருக்கேன்.
அது மூணு தெரியும்.
சரி ஐயா, வெண்டைக்காய் வெண்டைக்காய் இல்லாம குருத்து வெண்டைக்காய் இருக்கட்டா?
பரியாது அவங்க அடா பரியே.
வா, ஆவேலு, வாரியா? என்னத்தை பார்த்து நீங்க மாதிரி?
என்ன மிளகு கூடுங்கண்ணே.
சரி, நான் என்ன சொல்லி தெரியுமா உங்களுக்கு? அது ஃபிக்ஸட் ரேட் 40 ரூபா. அது ஒரு வாரத்துக்கு முன்னே எப்படி தெரியுமா? 80, 90, 100, 120 ஒரு கிலோ. தெரிஞ்சா உங்களுக்கு? நீங்கள் தெரியாம ஆடிட்டு நிற்கிறீங்க. ஆமாம், இப்போ அது விலை இப்போ 10 நாளாக விலை கீழே விழுந்து கிடக்கு.
எல்லாரும் கேட்க இருக்காங்க, நீங்க கூடுங்க.
10 நாளாக விலை கீழே விழுந்து கிடக்கு. அதனால 40 ருபீஸ். அந்த நான் சம்பா இருக்குல்ல, இது வந்து 35, இது 35, 35 கொடுப்போம்.
35னா 75 ரூபாயா?
35னா உங்களுக்கு தெரியும், அவருக்கு தெரியும். ஆமாம், 30, 40, 30, 40. வைக்கலாமா? வெண்டைக்காய் இது கேட்டால் 15 ரூபா. 10 ரூபா கேள்வி. ஐயா, குருத்து வெண்டைக்காய் தான். வெண்டைக்காய் எடுத்துக்கங்க. 10 ரூபா கேள்வி. ஆ? 11, 11 ரூபா. 2, 12, 3, 13, 13 ரூபா, 13 ரூபா, 13 ரூபா, 13 ரூபா, 13 ரூபா. ஐயா, தனி குருத்து தான், எந்த மாற்றமும் கிடையாது. 13 ரூபா ஒரு தரம், 13 ரூபா ரெண்டு தரம், 13 ரூபா, 13 ரூபா, 13 ரூபா, 13 ரூபா, 13 விடலாமா? 13 ரூபா விடலாமா? எதுக்கு வந்து 13 ரூபா, 13 ரூபா. இல்லை, விடலாமா? 13 ரூபா, 13 ரூபா. எப்பா, ஏய், 13 ரூபா பிஏ நீங்க எங்க இருக்கீங்க? மாத்தம், மாத்தம். 13 ரூபா பிஏ. சரி, இது மிளகு இருக்கட்டும், நம்ம கொஞ்சம் கழிச்சு பார்த்துக்கலாம்.
இது என்ன இல்லடை? பொடலங்காய் இல்லடை.
ஆ, புடலங்காய்மா? ஐயா, உங்களுக்கு ஆயத்தங்கள்லாம் வண்டி ரொம்ப வராது, அது தெரிஞ்சு.
செத்து போனான், நிறைய பேர் செத்து போனான்.
அப்படி சொல்லாத, சாவு நம்ம இல்லை. டேய், 90 வயசுக்காரன் இருப்பான், 40 வயசுக்காரன் போயிருவான். அப்படி சாவை பற்றி பேசக்கூடாது. உங்களுக்கு இறைவன் படைச்சு விட்டுருக்காரு. உங்க தலை அன்னைக்கு எழுதி விட்டாச்சு. இத்தனாவது வயசுல அவுட்டுன்னு சொன்னா நீங்க எங்க ஓடி போனாலும் சரி, சுவிட்ச் ஆஃப் ஆயிடும். ஆமாம், சம்மந்தம் இல்லாதவன் அப்படியே தூக்கிடுவான். தூக்கி, ஐயோ,
புடலங்காய் ஆளுக்கு ஏலத்தை விடுங்க.
சொல்லியாச்சுல, 15 ரூபா மாட்டேன்னு. என்ன கேட்டா? 10 ரூபாய் கேள்வி. போட்டி போட்டால் மறு ஏலம். 12 ரூபாய் கேள்வி. 12 ரூபா, 12 ரூபா, 12 ரூபா, 12 ரூபா. மூணு. 13, 13 ரூபா, 13 ரூபா. நாலு. 14 ரூபா, 14 ரூபா, 14 ரூபா, 14 ரூபா. அஞ்சு. 15, 15 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா. எத்தனை? ஒன்று, ரெண்டு வரைக்கா? ஏ, ஒன்று ஜெயிக்கலையே. நீ ரெண்டு வந்து பாலலையே. ஏப்பா, உன் பிரைஸ் கொண்டு அப்படி வச்சுக்கிட்டீங்க ஒன்று. சரி, அந்த பொண்ணுங்க
எழுதாச்சு, எழுதாச்சு, பாருங்க.
சரி, கேளுங்க. 1 ரூபா. ஆமா.
ஒன்று, இது ஒன்று தானே.
நாலு காய். கேளுங்க, 1 ரூபா. என்னையே கேட்குது இல்லைம்மா, மாதிரி என்ன யாரும் நீங்க? ஆ? ஆ? 50 ரூபாய் கேள்வி. இது கிலோ கிடையாது. 50 ரூபா, 60 ரூபா, 60, 60, 60, 60, 60. விட்டுடலாமா? 60 விட்டுடலாமா? கிடைக்குமாமா அந்த ஒரு கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கான். 60, 60, 60 ஒரு தரம், 60 ரெண்டு தரம். என்ன விட்டுடலாமா? 60, 60. என்ன லட்சுமி, விட்டுடலாமா? 60 விட்டுலாம் மொத்தமா. 60 ரூபா விட்டுடலாமா? 60, 60, 60, 60, 60. ஆமா, 60 அண்ணம்மா. சரி. பாருங்க. புடலங்காய், புடலங்காய், புடலங்காய். பாத்தீங்களா? ரைட், அப்படி இருக்கும். மரியாதை விலை கேட்டு பாருங்க.
புல் போடுங்க.
பொருள் கேட்டு வர விலை கேட்கணும்ல. அவ்வளோ.
அட, 15 ரூபா அடிங்க.
அதான் விலை வரும். பொருள் கேட்டு வர கேட்கணும். 15 ரூபாய் கேள்வி. ஆறு, ஏழு, எட்டு, 20.
எட்டு.
20 ரூபா.
இது எஸ்எம்எஸ் ஆறு.
ஆமா, தெரியும். 20 ரூபா. 20, 20, 20 ரூபா.
ஒன்று.
ஒன்று, 21, 21, ரெண்டு, 22 ரூபா, 22 ரூபா, 22 ரூபா, 22 ரூபா, 22 ரூபா. விட்டுலாமா? 22 விட்டுலாமா? 22, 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 22. ஏப்பா, 22 எஸ்எம்எஸ்.
22ஆ?
ஆமா. இது என்ன?
நான் ரெண்டுமே எஸ்எம்எஸ் மாத்தேன்.
கத்திரிக்காய்.
ரெண்டு நீட்டு போ.
இது கொடுத்ததா?
அது கத்திரிக்காய் ஏழாம். ரெண்டு உண்டுல? இல்லை.
ஏ, ஒண்ணா ரெண்டா? ஒண்ணு ஜெயிக்காது.
வேணாம்.
வேணாமா? கத்திரிக்காய் சார், பிஞ்சா.
ஏய், ரெண்டு ஏழு. ரெண்டு தூக்கிட்டு போ, போ, போ.
எத்தனை காலுங்க? கத்திரிக்காய் என்ன பேரு?
கத்தரிக்காய்.
இந்த கத்திரிக்காய் என்ன பேரு? கத்திரிக்காய் என்ன பேரு?
ஏய், பொருள் இறக்கும்போது பேரு கேளுங்க. கேட்டா அது கூட இது கூட எவ்வளோ கூட நீ? சரி, பார்த்துக்கிட்டீங்களா? 100 ரூபாய் கேள்வி. 100 ரூபா.
சாக்கா?
மொத்தமா 100 ரூபா.
சாக்கா 100 ரூபா?
ஆமா, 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 ஆமா.
மூடையா? 200 ரூபா.
200 ரூபாய் கேள்வி. 200 ரூபா. 200 ரூபா.
சும்மா இரு, வை, வை, சொல்லு, வை.
210.
ஆ, அந்த போச்சா?
20. 220.
எத்தனை கேஜி?
கேஜி நான் போட மாட்டேன். நீங்க தான் போட்டுக்கோங்க. 220, 30, 50, 250, 60, 70, 80, 90, 300. 300 ரூபா. 10, 310, 310.
20 கேஜி இருக்கும்.
சைஸ் வேற கொஞ்சம். 310, 310, 310, 310. எட்டு.
எட்டு.
போட்டு, வேற.
மூடை.
உருட்டு நான் பார்த்துட்டு அது சம்பவம் தேடி இருக்கு. இந்த சம்பவம் ஏதாவது தூக்கிட்டு போ. அது என்ன சம்பவம் இல்லை. 12 சம்பவம் தூக்கிட்டு இருக்கு. அது போடுறது வெளியே போ. சம்பவம் இல்லை, இது உருட்டு. ஆமா, தூக்கிட்டு போங்க. இது நம்ம என்ன? படத்தை